பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
Vilupuram மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் மிளகாய் பொடி தூவி லாரி ஓட்டுநரிடம் இருந்து 8 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சப்தகிரி என்ற லாரி ஓட்டுநர் சென்னையிலிருந்து முட்டை ஏற்றிக்கொண்டு நாமக்கல் நோக்கி நேற்று இரவு புறப்பட்டார். அதிகாலை விக்கிரவாண்டி டோல்கேட் அருகே டீ கடையில் டீ குடித்து பின்னர் முண்டியம்பாக்கம் அருகே உள்ள அழுக்கு பாலம் பகுதியில் லாரியை நிறுத்தி சிறுநீர் கழிக்க இறங்கினார். அப்போது வெள்ளை நிற சொகுசு காரில் வந்த 2 நபர்கள் சப்தகிரியின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி தாக்கினர். ஒருவர் அவரை பிடித்துக் கொண்ட நிலையில் மற்றொருவர் லாரியில் இருந்த 8 லட்சம் ரூபாய் பணத்துடன் பையை எடுத்து சென்று விட்டார். பின்னர் காரில் ஏறி மின்னல் வேகத்தில் தப்பினர். தொடர்ந்து கண் எரிச்சலால் அவதிப்பட்ட சப்தகிரி முகத்தை கழுவி விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் Vilupuram சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கும் லாரி ஓட்டுநர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் கொள்ளையர்களை பிடிக்க விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.